ஹலோ வியூவர்ஸ், நாம் எந்த ஒரு பூஜை செய்தாலும் அதை முடிவில் ஒரு தேவாரம் பாடி நிறைவேற்றணும். இப்போ நான் சொல்ல போகிற பாடல் பார்த்திங்கன்னா, குனித்த புருவமும் கோவை செவ்வாயிற்குமிழ்ச்சிரிப்போ பணித்த ஜடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடன் எடுத்த போர் பாதமும் காண பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதோ இம்மாநிலத்தே. மனித பிறவியும் வேண்டுவதோ இம்மாநிலத்தே. ஹலோ வியூவர்ஸ், நாம் இந்த நவராத்திரியில் அம்பாளை பற்றின சிந்தனையாக ஒரு விஷயம் பார்க்கலாம். அதாவது லலிதாம்பிகை இந்த பண்டாசுரனை வதம் செய்ய போர்க்களத்தில் போராடிக்கிட்டு இருக்கான். அவனா திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கான். அதுக்கு மேலே ஒரு தந்திரம் செய்தான். என்ன செய்தான்? அவனுடைய தாயாருடைய அம்பாளுடைய படையல் வீரர்களுக்கெல்லாம் நோய் வரும்படியான ஒரு அம்பை எய்து விட்டுட்டான். இந்த அம்பு எய்ததுனால அந்த படை வீரர்கள்லாம் சுருண்டு விழுந்துட்டாங்க. இதை பார்த்ததும் லலிதாம்பிகை நிலை குலைஞ்சு போய் தன் அண்ணனாகிய திருமாலை வேண்டுறான். திருமாலை வேண்டவும் திருமால் நீ அஸ்திரம் விடும்போது அச்சுதாய அனந்தாய கோவிந்தாய நாராயணாயன்னு சொல்லி நீ என் நாமாக்களை சொல்லிட்டு நீ அம்புகளை விடு, அப்போ உன்னுடைய படை வீரர்கள்லாம் தூக்கத்தில் எழுந்த மாதிரி எழுந்துருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அஸ்திரத்துக்கு இந்த நாமாக்களை சொல்லி கொடுத்தார். அதே மாதிரி தான் அம்பிகை தான் சகோதரன் சொன்ன அந்த நாமாக்களாகிய அச்சுதாய அனந்தாய கோவிந்தாய சொல்லி அம்பை விடவோ சுருண்டு விழுந்த படை வீரர்கள்லாம் எழுந்து நின்றுட்டாங்க. அதனால் மக்களே, நாம் நட்புகளே, நாம் எந்த நோய் நொடியும் வராமல் இருக்கிறதுக்கு செய்ய வேண்டிய விஷயம், காலையில் நம்ம எழும்பும்போது அச்சுதாய அனந்தாய கோவிந்தாயன்னு சொல்லிக்கிட்டே எழும்புனா நம்மளை எந்த நோய் நொடியும் பற்றாது. இது அம்பிகை நமக்காக திருமால்கிட்ட வாங்கின வரம்னே கொள்ளலாம். இந்த நவராத்திரியில் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறதுல மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். நாம் அனைவரும் எதிர்காலத்தில் கிருமிகளால் தான் நோய் வரும்னு சொல்கிறாங்க.
அதனால் லலிதாம்பிகை சொன்ன இந்த ரகசியத்தை நாம் எல்லாரும் சொல்லிக்கிட்டே காலையில் அச்சுதாய அனந்தாய கோவிந்தாயன்னு சொல்லி நோயை வெல்வோம். இந்த சந்தர்ப்பம் கிடைச்ச நவராத்திரி விழாவுக்கு நன்றி சொல்வோம். வாழ்க வளமுடன்.
வணக்கம் வியூவர்ஸ். நாம் இப்போ இந்த நவராத்திரி நேரத்தில் அம்பிகையை பற்றின ஒரு செய்தியை பார்க்கலாம். அதாவது அம்பிகை இந்த 9 நாளும் நாம் சிறப்பாக ஆராதிக்கப்பட வேண்டிய ஒரு தெய்வம். இந்த நவராத்திரியே பெண்களுக்கானது. அம்பிகை முத்தேவியரையும் வணங்க வேண்டிய பண்டிகை இந்த நவராத்திரி பண்டிகை. நாம் இப்போ பார்வதி அம்மையை பற்றின ஒரு செய்தியை பார்க்கலாம். பாற்கடலை கடையும் போது ஒவ்வொரு விஷயங்களாக வந்தது. கற்பகத்தரு, மகாலட்சுமி, இப்படி விஷயங்களாக வந்தது. காமதேனு எல்லாம். கடைசியில் நஞ்சு வந்துட்டு. அமிர்தமெல்லாம் கடைஞ்சி முடித்த பின்ன நஞ்சு வந்தது. இந்த நஞ்சை என்ன செய்யலான்னு சொல்லி மக்களெல்லாம் எல்லாரும் திகைச்சு நிற்கும்போது சிவபெருமான் என்ன செஞ்சார், சுந்தரரை பார்த்து அந்த நஞ்சை உருட்டி எடுத்திட்டு வந்துரு அப்படின்னு சொன்னார். அதனால தான் சுந்தரருக்கு பேர் பாருங்க, ஆலால சுந்தரர். அவர் பேர் ஆலால சுந்தரர். ஆலகால விஷத்தை உருட்டி எடுத்துகிட்டு வந்ததுனால ஆலால சுந்தரர். இவர் என்ன செஞ்சார், அந்த நஞ்சை கொண்டு வந்து ஒரு உருண்டையை உருட்டி சிவபெருமான்கிட்ட கொடுக்க, சிவபெருமான் வாங்கி அப்படியே வாயில் போட்டுட்டார். வாயில் போட்டதும் அம்மைக்கு பயம் வந்துட்டு. பார்வதி அம்மைக்கு ஆகா நம்ம கணவருக்கு எதுவும் செய்திருமோன்னு பயம் வந்துட்டு. உடனே அம்மை என்ன செஞ்சா, இப்படி கண்டத்தை போய் பிடிச்சா. இப்படி கண்டத்தை போய் பிடிச்சதுனால அந்த நஞ்சு இங்கேயே நின்றுடுச்சு. அதனால தான் பாருங்கள், சில ஆம்பளைகளுக்கு இங்கே உருண்டையாக இருக்கும், அதுக்கு பேர் ஆடம்ஸ் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த நஞ்சு தான் அப்படி போய் நின்னது. இந்த நஞ்சு நின்னது அதை தொட்டதுனால பார்வதி அம்மா என்ன செஞ்சா, கண்ணங்கருப்பாயிட்டா. கண்ணங்கருப்பானதும் சிவபெருமான் என்ன சொல்லிட்டாரு, நீ பூலோகத்தில் காளின்னு சொல்லி போற்றப்படுவாய், உன்னை எல்லாரும் காளி தேவின்னு சொல்லி வணங்குவாங்க, வீரத்துக்கு அடையாளமாக நீ திகழ்வாய் அப்படின்னு சொல்லி வரம் கொடுத்தாங்க. இவ்வாறாக இந்த உலகத்தில் காளி தேவி வந்தாள். பார்வதி அம்மையே தான் காளியாக உருவெடுத்தா. இந்த காளியம்மன் கேது பகவானுக்கு அதிதேவதை.
கேது பற்றின குற்றங்கள் உள்ளவங்க காளியை போய் தேடி வணங்கினால் உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். குழந்தைங்க சொன்ன பேச்சு கேட்கல, கணவன் மனைவி சண்டை, குடும்பத்தில் கலகம், அக்கம் பக்கத்தில் சண்டைகள், இப்படிலாம் வந்தால் நீங்கள் காளியம்மனை தேடி போய் வணங்குங்க, உடனே உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். இவர் கேது பகவானுக்குள்ள காயத்ரியே சூலஹஸ்தாய தீமகின்னு தான் வரும். ஏன்னா அவர் காளி சூலம் வச்சிருக்கிற காளியை தான் அவர் அடங்குவார். அதனால கேது பற்றின குற்றங்கள் தீர நீங்கள் பிரத்யங்கா தேவி, காளியம்மன், பத்திரகாளி இந்த மாதிரி காளிகளை தேடி போய் வணங்குங்க. அதே மாதிரி அங்காள பரமேஸ்வரி, ராஜராஜேஸ்வரி, புவனேஸ்வரின்னு ஈஸ்வரின்னு முடிகிற அம்மன்களுக்கு நீங்கள் 18 எலுமிச்சம்பழத்தை கோர்த்து மாலையாக்கி 5 வெள்ளிக்கிழமை, 7 வெள்ளிக்கிழமை, 9 வெள்ளிக்கிழமைன்னு வேண்டிக்கிட்டு போய் சாத்துனீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் என்ன வரம் கேட்கீங்களோ அந்த வரம் தானே கிடைக்கும். நீங்கள் தவறாமல் ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதில் எளிய பரிகாரங்கள்ங்க தலைப்பில் நிறைய விஷயங்கள் போட்டிருக்கேன், உங்களுக்கு ரொம்ப பயன்படும். தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பொறுமையோடு கேட்ட அருமைக்கு நன்றி, வணக்கம்.
இலங்கை வந்து பற்றி எரிஞ்சுது ஒரு குரங்குனால. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ராவணன் வந்து சிறந்த சிவபக்தன். இவர் வந்து சிவபெருமானை வணங்கிக்கிட்டு இருக்கும்போது நந்தியுடைய மூச்சு காற்று புசு புசுன்னு சத்தம் கேட்டது. அப்போ இவர் அப்படியே தியானித்து வணங்கிறதுக்கு இடைஞ்சலாக இருந்தது. உடனே என்ன செஞ்சார், என் குரங்கே நீ சும்மா இருக்க மாட்டியான்னு நந்தியை பார்த்து திட்டுனார். திட்டலாமா? பரமசிவரையும் பார்வதியும் முதுகில் சுமக்கிற நந்தியை பார்த்து திட்டலாமா? அப்போ நந்தி என்ன செஞ்சார், நீ என்னைய குரங்குன்னு சொன்ன, ஒரு குரங்குனாலேயே உன் நாடு அழியும் அப்படின்னு சொல்லி போட்டார், சாபம் கொடுத்துட்டார். அதனால தான் பாருங்கள், சீதையை கவர்ந்து கொண்டு ராவணன் இலங்கையில் வச்சப்போ அனுமன் ஒரு சிறு குரங்கா மாறி உள்ளே நுழைஞ்சார். அப்போ என்ன செஞ்சா லங்காதேவி?
ஏ குரங்கேன்னு கேட்டா. கேட்டதும் கேட்டுட்டு எப்படி நீ உள்ளே வந்தேன்னு கேட்டா. இந்த லங்கினி தான் அந்த லங்கையை காக்கிற அரக்கி. அப்போ அனுமன் வாய் பேசாமல் இடது கைட்டு ஒரு தள்ளு தள்ளுனார். அந்த தள்ளை பார்த்ததுமே லங்கினிக்கு புரிஞ்சிடுச்சு, இது சாதாரண குரங்கல்ல அன்னு சொல்லி அப்படியே அவளுக்கு அப்போ தான் ஞாபகம் வருது. பிரம்மா வந்து ஒரு சொல்லியிருந்தார். என்னன்னு கேட்டிங்கன்னா, ராவணன்ட்ட ஒன்றுக்கு ஒரு லங்கினிகிட்ட சொல்லியிருப்பார், ஒரு குரங்குனால தான் உங்கள் நாட்டுக்கு ஆபத்து வரும், அதால் தான் இலங்கை அழியும்னு சொல்லியிருந்தார். அது ஞாபகத்துக்கு வர டக்குன்னு அமைதியாயிட்டா லங்கினி. அப்புறம் என்ன செய்தா, அந்த சிறு குரங்கா வந்த அனுமனை தடுக்கலை. இதுதான் சமயம்னு அனுமன் என்ன செஞ்சார், தாவி தாவி சீதையை தேடி ஒவ்வொரு இடமா பார்க்க தொடங்கினார். இது சுந்தரகாண்டம் முழுசும் வரும். இந்த சுந்தரகாண்டத்தை நீங்கள் பய பக்தியோடு படித்தா தீராத கவலைகள் தீரும். படிக்க உங்களுக்கு நேரம் இல்லாட்டாலும் இப்போ நிறைய வீடியோக்கள், சுந்தரகாண்டம் வீடியோக்கள் வந்திருக்கு. நீங்கள் ஏதாவது ஒரு காரியங்கள் தடைப்பட்டு கவலையினால் மிகவும் வருந்தி இருந்தால் அந்த சுந்தரகாண்ட வீடியோவை போட்டு கேளுங்க, உங்கள் துயர் தீரும். உங்கள் பூஜை அறையில் சுந்தரகாண்ட புஸ்தகத்தை கைப்பிரதியாக வாங்கி வச்சு பூ போட்டு வணங்கினால் உங்களுக்கு சகல நன்மைகளும் தேடி வரும். முக்கியமாக கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். பிரிந்திருக்கும் கணவர் மனைவியர் இந்த சுந்தரகாண்ட புஸ்தகத்தை தங்களுடைய பூஜை செல்ஃபில் வச்சு வணங்கினால் சகல நன்மைகளும் தேடி வரும். இதுபோல் கருத்து குவியல்கள் உங்களுக்கு Famous Astro சேனலில் எளிய பரிகாரங்கள் பிளேலிஸ்டில் போட்டு வச்சுருக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நன்மை அடையுங்கள். பொறுமையோடு கேட்ட அருமைக்கு நன்றி, வணக்கம். வெளிநாடு செல்ல விரும்புபவர்கள் ஆஞ்சநேயர் கோயிலை தேடி போங்க. அங்கே நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே 5 சனிக்கிழமை இல்லை 7 சனிக்கிழமை இல்லை 9 சனிக்கிழமைன்னு வேண்டிக்கிட்டு துளசி மாலை சாத்துனாலும் சாத்துங்க. இல்லை ஒரு முழம் துளசி வாங்கி சாத்தினாலும் சாத்தலாம். அப்படி சாத்தி நீங்கள் உங்களுடைய வெளிநாட்டு பயண கோரிக்கையை அனுமன்கிட்ட சொன்னீங்கன்னா அவர் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். ஏன்னா அவர் கடல் தாண்டி லங்கைக்கு சென்று அம்மைக்கு ஆறுதல் அளித்தவர். அதனால உங்கள் பிரார்த்தனை தவறாமல் நடக்கும். அனைத்து காரியங்கள்லையும் வெற்றி கிடைக்க நீங்கள் அனுமனுக்கு சொல்ல வேண்டிய துதி ஸ்ரீராம தூத மகா தீர ருத்ர வீரிய சமுத்பவ அஞ்சனா கற்ப சம்பூத வாயு புத்திர நமோஸ்துதேங்கிற இந்த துதியை நீங்கள் சொல்லிக்கிட்டு வந்தால் நீங்கள் எடுத்த காரியத்திலெல்லாம் வெற்றி கிடைக்கும், மன பயங்கள் தீரும். அதே மாதிரி ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் 21 முறை சொல்லி வந்தீங்கன்னா நீங்கள் தடைப்பட்டு நிற்குதேங்கிற காரியங்கள்லாம் விரைந்து நடக்கும். ஆஞ்சநேயருடைய கிருபை கிடைக்கணுன்னா, ஆசீர்வாதம் கிடைக்கணுன்னா நீங்கள் சர்வ கல்யாண தாதரம் சர்வ வாபத் கணவாரகம் அபார கருணாமூர்த்திம் ஆஞ்சநேயம் நமாம் யகம்ங்கிற இந்த துதியை நீங்கள் சொல்லிட்டு வாங்க. அதே போல் துஷ்ட கிரகங்கள் விலகணுன்னா அஞ்சனா கற்ப சம்போதம் குமாரம் பிரம்மசாரிணம் துஷ்ட கிரக விநாசாய ஹனுமந்த முபாஸ்மகே. இந்த மந்திரங்களை நீங்கள் இந்த துதிகளை ஒரு பேப்பரில் எழுதி உங்கள் பூஜை செல்ஃபில் ஒட்டி தினமும் சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா மனப்பாடம் ஆயிரும். நீங்கள் தினமும் தன்னை வாக்கில் எப்பவும் நினச்ச நேரம்லாம் சொன்னீங்கன்னா உங்கள் மனசு முட்டி நிற்கிற கவலைகள் காணாமல் போகும். அதே மாதிரி உங்கள் நெஞ்சை எரிக்கிற மாதிரி ஏதாவது கஷ்டங்கள் கவலைகள் இருந்தால் அனுமனுக்கு வெண்ணெய் சாத்துறேன்னு வேண்டிக்கலாம். இந்த வெண்ணெய் சாத்துற பழக்கம் எதனால் வந்ததுன்னா, இவர் போரில் ஏற்பட்ட காயங்களால் வலியில் துடிக்கிறப்போ அவருடைய அம்மை அஞ்சனா தேவி வெண்ணெயை அந்த புண்களுக்கெல்லாம் போட்டாளாம். அதனால தான் நம்மளை மனசை வருத்துகிற வலிகள் இருந்தால் நீங்கள் வெண்ணெய் சாத்துறேன்னு வேண்டிக்கலாம். அனுமன் கோயில் வாசல்லையே 10 ரூபாய்க்குனாலும் இருக்கும். அந்த வெண்ணெயை வாங்கி நெஞ்சில் சாத்தின சொல்லி சொன்னீங்கன்னா சாத்தி தருவாங்க. அதை அப்படி ஒரு பிரார்த்தனை நீங்கள் செய்யும்போது உங்களை சுட்டுக்கிட்டு இருக்கிற கவலைகள் காணாமல் போகும். அதே மாதிரி அனுமனுக்கு ஏன் வடை சாத்துறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு முறை சூரியனை தொடதுக்கு போய் ராகு அவரை தட்டி விட்டுட்டார்.
அப்போ தான் தாடையில் அந்த தட்டுனதுனால தான் தாடையில் செவந்திருக்கும் அனுமனுக்கு. அதனால தான் நாம் நெத்தியில் செந்தூரம் இடுதோம். அந்த தட்டி விட்டதும் அனுமன் வந்து பூமியில் மயங்கி அப்படியே கிடந்தார். அதை பார்த்து தான் அஞ்சனா தேவி அவர் எதிர்காலத்தில் செய்ய வேண்டிய போருக்கு பலம் வர்றதுக்கும் இப்போ பலம் ஏற்படவும் உளுந்த வடை செய்தே கொடுத்தாளாம். உளுந்தனால பலகாரம் செய்து கொடுத்ததுனால தான் நாம் இப்போ உளுந்த வடை சாத்துற பரிகாரம் செய்கிறோம். நீங்கள் இப்போது ரொம்ப வாட்டும் நோய்களில் கஷ்டப்பட்டிருந்தீங்கன்னா இந்த மாதிரி உளுந்த வடை சாத்துற பிரார்த்தனை செய்துக்கலாம். முழு வடையும் உங்களால் பெரிய மாலைகள்லாம் சாத்த முடியாதுன்னா இந்த உளுந்த வடை பிரார்த்தனைக்குன்னு காணிக்கை பெட்டி வச்சுருப்பாங்க. அதில் பணம் போட்டுட்டீங்கன்னாலும் போதும், உங்களுக்கு உளுந்த வடை சாத்தின புண்ணியம் கிடைக்கும். அதே போல் அனுமனுக்கு வெற்றிலை மாலை போடுதாங்க. அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, சீதைக்கு உயிர் கொடுத்த ஸ்ரீமாருதின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த சீதா தேவியை லங்கையில் பார்த்து அவளுக்கு ஆறுதல் சொன்னதும் ஆறுதலான விஷயத்தை பண்ணினதும் சீதை பிராட்டி என்ன செஞ்சாலாம், அருகில் இருக்கிற கொடியிலிருந்து ஒரு இலையை கிள்ளி போட்டு அவரை ஆசீர்வதித்தாளாம். அந்த இலை தான் வெற்றிலை. அதனால தான் நாம் நம்ம காரியம் ஜெயமடைய ஒரு ஆசீர்வாதமாக கேட்டு அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாத்துறோம். நீங்கள் ஏதாவது உங்கள் படிப்புகளில் ஆராய்ச்சிகளில் வெற்றி பெறணும்னாலும் வியாபாரத்தில் வெற்றி வரணுன்னாலும் வெற்றிலை மாலை கட்டி அனுமனுக்கு போட்டால் வெற்றி தானே கிடைக்கும். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்று ஆரியருக்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்று அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான்னு கம்பரை வந்து அனுமனை போற்றி பாடுதாரு. இந்த துதியையும் நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்தால் நம்ம மனசுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். அதனால் தவறாமல் இந்த துதிகளை ஒரு பேப்பரில் எழுதி உங்கள் பூஜை செல்ஃபில் வச்சு வணங்குங்க. அதே போல் சுந்தரகாண்டத்தையும் ஒரு பிரதி புஸ்தகத்தை வாங்கி உங்கள் பூஜையில் வச்சு வணங்கினால் கணவன் மனைவி ஒற்றுமை கூடும், பிரிந்த கணவன் மனைவி சேருவார்கள்.
சுந்தரகாண்டத்தின் மூலம்தானே சீதையை கண்டுபிடிச்சி ராமருக்கு சொல்லி கண்டேன் சீதையைன்னு சொல்லி ராமருக்கு ஆறுதல் கொடுத்தார். ஏன் கண்டேன் சீதையைன்னு சொன்னால், தவிப்போடு இருக்கிற ராமர்கிட்ட வள வளன்னு பேசுனா கஷ்டமாக இருக்கும் இல்லையா? கண்டேன்னு ஒரு வார்த்தையை உடனே சொன்னால் அவருடைய அலைப்பாயும் மனது அமைதியாகும்ல. அதனால தான் அனுமன் வந்து சொல்லின் செல்வர்னு பாராட்டப்படுதார். அந்த சொற்களை, அமைப்பான சொற்களை பேசி ராமருக்கு உதவியாக இருந்தவர் அனுமன். சரயு நதிக்கரையில் சரயு நதியில் இறங்கி ராமர் வானுலகம் சென்ற போதிலும் அனுமன் நான் வரலேன்னு சொல்லி கரையிலே நின்றுக்கிட்டார். ஏனப்பா நீ வரலேன்னு கேட்டதுக்கு, நான் அங்கே வந்தால் ராம ஜபம் செபிக்க முடியாது, சாமியில் ஒருத்தராக நான் கலந்துருவேன், அதனால் நான் ராம நாமத்தை ஜெபிக்கிறதுக்காக இந்த உலகத்திலேயே இருக்கணும் அப்படின்னு ராமர்கிட்ட வரம் கேட்டார். இத்தகைய சிறந்த ராம பக்தர் அனுமன். அவரை தவறாமல் வணங்கி அனுமனின் அருளை பெறுவோம். அதனால் உங்களுக்கு உறுத்தும் கவலைகள் தீர அனுமனை வணங்கி அருள் பெறுவோம். தவறாமல் ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை பாருங்கள். அதில் வேணுங்கிற பரிகார விஷயங்கள் உள்ளது. நன்றி, வணக்கம். பொறுமையோடு கேட்ட அருமைக்கு மீண்டும் நன்றி.